Praise the Lord. நான் சோஃபியா ராபர்ட். இன்றைய வேத தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோபு 26:10. அவர் தண்ணீர்கள் மேல் சக்கரவட்டம் தீர்த்தார். ஆம், யோபு இப்படி கூறுகின்றார், கர்த்தர் தண்ணீர்கள் மேல் சக்கரவட்டம் தீர்த்தார் என்று. நாம் யோசிப்போம், பரந்த மேற்பரப்பில் உள்ள தண்ணீரை நாம் தொடும்போதோ அல்லது மழை துளிகள் விழும்போதோ கவனித்து பார்த்த அனுபவங்கள் உண்டா? தண்ணீரின் மேல் உண்டாகும் அந்த சக்கரவட்டம் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமே. கர்த்தர் அவைகளை வரைந்திருக்கிறார் என்று வியந்து பார்க்கிறார் யோபு. புவியியலாளர்கள் இதற்கு கூறும் அறிவியல் காரணங்கள் பல உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்பதே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. யோபு இந்த வார்த்தைகளை எப்போது சொல்கிறார் தெரியுமா? எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாய் நின்று தன் சிநேகிதர்களால் குற்றம் சாட்டப்படும் வார்த்தைகளை கேட்கும்போது இப்படி கூறுகிறார். இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு மனிதனால் இப்படி பேசிவிட முடியுமா? இப்படி யோசிக்க முடியுமா என்றால் அதுதான் யோபு என்று நம்மை வியந்து பார்க்க வைக்கிறார். இதன் உள்ளான அர்த்தம் என்ன தெரியுமா? யோபு தன்னை உண்டாக்கினவர் சர்வ சிருஷ்டிகர் யெகோவா ஒசேனோ மாத்திரமல்ல, சர்வ வல்லமையுள்ளவர் எல்சடாய் தேவன் என்பதை அறிந்திருந்ததுதான். அதனால்தான் கர்த்தர் யோபுவை மறுபடியும் உயர்த்த முடிந்தது, இரட்டிப்பாக. தன் சூழ்நிலையை மாற்றும் வல்லமை அவருக்கு உண்டு என்பதை யோபு நன்றாக அறிந்திருந்தார். சில நேரங்களில் பாடுகள் நம்மை பயமுறுத்தும் போது கலங்கி நிற்கிறோமா? யோபுவை இரட்டிப்பாய் உயர்த்தி மகிழ வைத்தவர் இன்றைக்கும் நம்மோடு இருக்கிறார். அவர் வல்லமைகள் மாறவில்லை. சில நேரங்களில் அவர் வல்லமையை நாம் ருசிக்க, நம்மோடு அவர் இருப்பதை தெரியப்படுத்த கடினப்படுத்தப்படுகிறோம். ஆனால் நிரந்தரமாக அல்ல, கொஞ்ச காலங்கள் மாத்திரம். எனவே கண்ணீரை துடைத்துக் கொள்வோம். தண்ணீர்களின் மேல் சக்கரவட்டத்தை தீர்த்தவரே நம் கண்ணீரையும் துடைத்திடுவார். ஆமேன்.